தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட சண்முகபுரம் பிரதான சாலையில் குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகள் முடிவுற்ற நிலையில் அந்த பகுதியில் உள்ள பத்ரகாளியம்மன் கோயில் தசரா விழாவை முன்னிட்டு சப்பரம் சுற்றி வரவுள்ளதால் அந்த பகுதியில் நடைபெற்று வரும் சாலை சீரமைப்பு மற்றும் புதிய ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து தூத்துக்குடி சிவந்தாகுளம் மாநகராட்சி பள்ளிக்குச் செல்லும் சாலையை பாஜக மாநில நிர்வாகி ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக பொதுமக்களிடமிருந்து பல்வேறு புகார்கள் வந்த நிலையில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள பள்ளி சாலையை சம்பந்தப்பட்ட நபர் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், இல்லையெனில் மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக அதிரடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி கூறினார்.
இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுக்கு மேலே போடப்படாத சாலைகள், அதாவது 2 அடி, 4 அடி, 6 அடி, 10 அடி, 20 அடி, இப்போ நம்ம நிற்கிற 30 அடி, இந்த சாலைலாம் ஏற்கனவே போட்டாச்சு. இந்த சாலை வரைக்கும் உள்ள பணி நடந்துகிட்ருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 80% முடிஞ்சிருக்கு. வார்டு நம்பரு கோட்ராஜன், அவங்க அன்னலட்சுமி, அவங்க கோட்ராஜா 42, இவங்க 37, அவங்க பேபி அஞ்சு 41, 3 கவுன்சிலர் இங்கே இருக்காங்க.
42, 7, 41, 41.
அதை புதுக்கிராம ரோடு வரைக்கும் இருக்காங்க. இந்த 3 பகுதியில் நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப நெருக்கமான பகுதி நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும். காலங்காலமாக ஒரு 40 வருஷம் 50 வருஷம் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த சாலை நடக்குன்னு. மழை பெஞ்சால் சில இடத்துல இந்த மாதிரி நம்ம நிற்கிற இடத்துலலாம் முட்டுக்கு தண்ணி வரும். கெட்டக்கூடாங்கிறதுக்காண்டி ரோடு லெவலுக்கு தகுந்த மாதிரி ஏற்றி போடுறோம். இந்த சாலை ஏற்கனவே போடப்பட்டது. குடிநீர், அதாவது அந்த காலத்தில் உள்ளது பழைய நகராட்சியில் இருக்கிற குடிநீர் 40 ஆண்டுக்கு முன்னாடி போட்ட லைன் இருந்தது. அதில் வந்து இப்போது நம்மளுக்கு 4 அடி கீழே ஊற்று வந்துடும். அந்த ஊற்று தண்ணியும் எந்த ஒரு கழிவுநீர் தண்ணியும் கலக்கக்கூடாது என்று எல்லா இடமும் புதுசாக கருப்பு நீர், கருப்பு ப்ளூ கலர் லைன் மாற்றிருக்கோம். இதனால் வந்து சில பைப் கட்டிங் பண்ணியிருக்கோம். அந்த இடம் மட்டும் சாலை நடைபெறாமல் இருக்குது. இந்த ரோட்டில் பேச்சஸ்ஸு இப்போ உள்ளுக்குள்ளே எல்லாம் paver block, cement road patches நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று காலையிலிருந்தே நம்மளோட மாமன்ற உறுப்பினர், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கோட்டராஜனாக இருக்கட்டும், நம்ம இந்த இப்போ மாமன்ற உறுப்பினர் 37 பாப்பாத்தி அக்காவாக இருக்கட்டும், அவங்க பேபி ஆஞ்சலின் இவங்கெல்லாம் வந்து இந்த சப்பரம் போகிற வழி, ஏன்னா இவங்க ரொம்ப நாளாக கோயில் நிர்வாகத்தில் இருக்கனால தெரியும் எந்தெந்த பணி உண்டோ நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பாப்பாத்திக்கா.
காலை நான் அந்த வழியாக செல்ல செல்ல பார்த்து கொண்டு சென்றேன். அப்போது ஒரு சில பேர் நிரப்பிகிட்டு இருந்தாங்க. சரி, நிரப்பிட்டு இருந்தோன்னா அந்தந்த கல்லள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சொல்லிட்டும் போனேன், பிடி ரோடுனா தார் ரோடு, இதில் கொண்டு நம்ம சரளை போடுறோம். ஒரு மழை விழுந்தோன்னா டூ வீலர் வலிக்கு விழுந்துடும். வலிக்கு விழுந்தால் உயிர் சேதம் ஏற்படும். நம்ம மாநகராட்சியில் உள்ள டெக்னிக்கல் எல்லாம் பணியாளர்லாம் வேலை வச்சுருக்கு மாநகராட்சி ஜேசிபி. அதே மீறி அந்த இடத்துல எல்லாம் நாங்கள் போடுறது தப்பு இல்லை, யாரும் பல்ல நிரப்புறது இல்லை. சொல்லிட்டு போனதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டு அதை ஒரு படம் எடுத்து போடுறாங்க முகநூலில். போட்டால் பரவாயில்ல, தரமான முன்னேற்றம். முதலமைச்சர் உத்தரவு கணங்க தான் நான் சொன்ன பணிகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 40 ஆண்டு போடாத சாலையும் போடப்பட்டு இது வரைக்கும் வந்து 10 ஆண்டு ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் இருந்த பணி நடக்காது சிறப்பாக நடைபெற்று முன்னேற்றமாக முன்னேறும் மாநகராட்சியாக சென்று கொண்டிருக்கிறது. இதில் தவறான கருத்து, முகநூலில் போட்டிருக்காங்க. அதாவது சாலை பணியை வந்து செய்யலை, நாங்கள் செப்பிட்டோன்னு. முதல்ல வந்து அவர் செஞ்ச, அதாவது சாலையில் மண்ணு போட முன் வந்ததுக்கு அவரோட இது பாராட்டுகள். அதே மாதிரி குறிப்பாக நம்ம வந்து நம்மளோட சுய பரிசோதனை செஞ்சுக்கிட வேணும். ஏன்னா சண்முகபுரத்தில் 60 அடி அடைச்சி வச்சிருந்த சாலை, 35 அடைச்சி வச்சிருந்த சாலைலாம் மக்கள் கோரிக்கை அடிப்படையில் ரோடு போடச்சில அவங்க சொல்ல சொல்ல அந்த பகுதியை திறந்து விட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி சிவந்தாங்குளம் ஸ்கூலுக்கு இங்கேருந்தே போயிடலாம். இவ்வளோ இதில் நம்ம நிற்கிற 100 அடியிலேருந்து போயிடலாம். இதுலேயும் சாலை மறைச்சி வச்சுருக்காங்கன்னு பல நாளாக கம்ப்ளைண்ட் இருக்குது. நான் அந்த ஸ்கூலுக்கு வந்த 3 வருஷமாக. அதே மாதிரி நான் மறைச்சிக்கிறோம் அதே நபர் தான், பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் அதே நபர் உடனடியாக அவரே எடுத்துட்டாருன்னா நான் மக்கள் நல்லதாக வரும்.
நீங்கள் முகநூலில் போட்டிங்களோ அதேமாதிரி உங்கள் வழியை அடைச்சி வச்சதை உங்கள் செட்டு கார் செட்டு ரோடை திறந்துருங்க.
எப்படி
அப்படி எடுக்காத மட்டும் மாநகராட்சி அதிரடியாக அதை அப்புறப்படுத்தும்.
தசரா சிறப்பாக நடக்கிறதுக்கு அங்கே வந்து சேர்றதுக்கு கீழே சமபுரம் இருக்கட்டும், மேலே சமபுரம், தாமோ நகர், சந்தை ரோடு, இங்கே சிவந்தாங்குளம் ரோடு, நாங்கள் புது கிராமம்னு சொல்லுவாங்க, சிவந்தாங்குளம் 4 பிரதான சாலையும் லிங்க் பண்ணுற ஏரியா. நிறைய மக்கள் இப்படி தான் வருவாங்க. திருச்செந்தூர் போகிற ஊருக்குள்ளே வந்து திருச்செந்தூர் போகிற பக்தர்களும் இப்படி தான் போக முடியும். அங்கே மாதா கோயில், அந்தோனியார் கோயிலுக்கு வர்றவங்க, மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, ஒரு முக்கியமான இடம். இந்த பணி நடைபெற்றிருக்கிறது. இன்றிலிருந்து நைட்டு வரைக்கும் நடக்கும். இதுக்கு பொதுமக்களுக்கு ஆகிற சிரமத்துக்கு பொறுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா, வட்டக்கழக செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான ரவீந்திரன், பகுதி கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார், பகுதி கழக செயலாளர் ரவீந்திரன், திமுக நிர்வாகி ஏசுவடியான், மாமன்ற உறுப்பினர்கள் பாப்பாத்தியம்மாள், கனகராஜ், மேயரின் உதவியாளர் ரமேஷ் மற்றும் வட்ட பிரதிநிதி பிரபாகர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.